ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து திமுக அரசாங்கம் வந்து இந்துக்களின் கோபத்திற்கு அண்ணா திமுக ஒரு திமுகவை என்றுமே மாறக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். அவருக்கா 3 நிமிஷத்துக்கு மேல பேச தெரியல, பார்த்து தான் பேச வேண்டியதா இருக்கு ஸ்கிரிப்ட். ஏன்னா இந்த மாதிரி இந்த கட்சி வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கு. இது ஒரு குழப்ப கட்சி. இந்துக்களையும் இந்து கோயில்களையும் பார்த்தாலே இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு ஏளனமும் எகத்தாளமும் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்களே நம்ம பார்க்கணும், ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து திமுக அரசாங்கம் வந்து கோயில் பணத்தை வைத்து காலேஜுகள் கட்டணும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லும் போது அனைத்து ஹிந்து மக்களும் பொங்கி எழுந்தாங்க. கோயில் பணத்தை எப்படி நீங்க காலேஜ் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் NDA முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதை எதிர்த்து கேள்வி கேட்டார். இப்போ அதே எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு பிரச்சாரத்தில் பேசும்போது நீங்க கோயில் நிலவங்கள்ல வசிக்கிறவரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நாங்க பட்டா போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோயில் அதாவது வேற ஒருத்தர் நிலத்துல இருக்கும் நபரை தங்குனா அவருக்கு எப்படி நீங்க பட்டா போட்டு தர முடியும்? நான் ஃபார் எக்ஸாம்பிள் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சொத்து இருக்கு. அந்த சொத்துல வந்து நான் போய் உட்காந்துட்டேன். நான் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருந்துட்டேன். இப்போ அந்த இடத்துக்கு பட்டா போட்டு கொடுன்னா திரு எடப்பாடி பழனிசாமி பட்டா போட்டு கொடுத்துருவாரா? அப்போ கோயில் நிலம் என்பது கோயிலுக்கு சொந்தமான நிலம். அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் இவர் யார் வந்து பிரிச்சு கொடுப்பதற்கு, இவர் யார் அதற்கு பட்டா போட்டு கொடுப்பதற்கு? தங்குவதே இல்லீகல், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, தங்கிட்டு போறாங்க விட்டுறலாம். நான் அதுக்கு ஓட்டுக்காக நான் பட்டா போடுவேன் கொட்டா போடுவேன் அப்படின்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் என்ற கேள்வி மக்களிடையே வருதா இல்லையா? ஏன் எப்ப பாரு கோயில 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 தொட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஏன் கோயில் தவிர தொடர்றதுக்கு எதுவும் இல்லையா? டாஸ்மாக் இருக்கு, சரி டாஸ்மாகே கெட்டது, கெட்டதுல ஒரு ஊழல். HRNC இருக்கு, HRNCல எவ்வளவு ஊழல் நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்துக்கள் என்றால் இளிச்சவாயங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களிடையே கோபமாக எழுந்திருக்கு என்பதுதான் நம்ம பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பாதிரியார், அந்த ஆள் பேர் சொல்றது கூட நான் விரும்பல, அந்த பாதிரியார் என்னமோ தியாகி போல திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, ரோடுக்கு அவர் பேரை வச்சிருது. இது எவ்வளவு கேவலமான விஷயம். அவர் என்ன சொல்லியிருக்கார், இந்துக்கள் வந்து ஒரு மதமே கிடையாது, இந்து யாருமே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனா அவர் உயிரோட இருந்தவரை இந்த கிறிஸ்டியன் கன்வர்ஷன் இருக்கு பாத்தீங்களா, மத மாற்றத்துக்கு சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இருந்தவர் தான் அந்த பாதிரியார். அந்த பாதிரியார் பேர்ல நீங்க ரோட வைக்கிறீங்க அப்படின்னா இந்துக்கள் இளிச்சவாயர்களா ஸ்டாலின் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களிடையே வருது இல்ல? நீங்க அனைவருக்குமான அரசாங்கம் தானே, நீங்க அனைவருக்குமான இதுதானே. ஏன் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஹிந்து கோயில் வரும்போது அவ்வளவு அசால்ட்டா இருக்காங்க அப்படின்றது தெரியல. திருப்பரங்குன்றம் மலையில வந்து இந்த மலை வந்து எங்களுக்கு சொந்தம் சொல்லி வேற ஒரு மதத்தினர் சொல்லும் போது திருப்பரங்குன்றத்தில் அனைத்து இந்துக்களும் எழுந்தான். அந்த அனைத்து இந்துக்களின் எழுச்சி இன்னும் சிறிது நாள்ல மாநாடா மாறி முருகன் மாநாடா மாறிச்சு. முருக ஒற்றுமையை காமிச்சது இந்த உலகத்துக்கு. திராவிட கட்சிகள் இதே போல் இந்துக்களை இழிவுபடுத்திக் கொண்டே இருந்தால் எங்கே செல்லும் இந்த உலகம் என்று தெரியல. ஆர் இந்துக்களின் கோபத்திற்கு இரண்டு திராவிட கட்சிகளும் ஆளாகும். இன்று அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால நான் I am refining myself, right? But நேற்று எடப்பாடி அவர்கள் சொன்னது இந்துக்களிடையே மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தி உள்ளது என்பதுதான் நம்ம பார்க்கலாம். But see, things can be refined. இது எப்போ வேணா மாற்றலாம், ஆர் இது திரும்ப பெறலாம், அதெல்லாம் நடக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. கோயில் என்பது அந்த சாமியோட சொத்து, ரைட்? இது வந்து அரசாங்க சொத்தோ இல்லை அந்த ஊர்காரங்களோட சொத்தோ எதுவும் கிடையாது. அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தில்லை நடராஜர் இருக்கான்னா சிதம்பரத்தை சுத்தி உள்ள சொத்து தில்லை நடராஜர். இது உங்க ஊர்ல வெக்காளியம்மன் கோயில் இருக்கா, வெக்காளியம்மன் கோயில் சொத்து வெக்காளியம்மன். வேற ஒருத்தரோட சொத்தை நீங்க உட்காந்து அனுபவிச்சுட்டு அதுல பட்டா போட்டு கொடு கொட்டா போட்டு கொடுன்னா அதோட கேவலமான விஷயம் வேற எதுவும் இல்லை. இதற்கு அரசாங்கம் நிச்சயமாக துணை நிற்கவே கூடாது என்பதுதான் ஆணித்தனமான கருத்து. அண்ணா திமுக ஒரு திமுகவை என்றுமே மாறக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராமர் ஜென்ம பூமியெல்லாம் வரும்பொழுது நான் வந்து இங்கே நான் கரசேவைக்கு ஆள் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஜெனரலா ப்ரோ ஹிந்து ஸ்டாண்டை தான் வந்து எடுத்திருக்கு எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி. அப்புறம் இதுல வந்து இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஜோசப் விஜய் அவருடைய தொல்லையும் தாங்கல. ஒரு கட்சி நிகழ்ச்சியில ஒரு குழந்தைய வந்து பேச விட்டுருக்காரு. இது என்ன அரசியல் என்பது யாருக்கும் புரியல. அவருக்கா 3 நிமிஷத்துக்கு மேல பேச தெரியல, பார்த்து தான் பேச வேண்டியதா இருக்கு ஸ்கிரிப்ட். ஏன்னா மாநாட்டுல ப்ராம்ப்டர் இருந்தது, இப்போ ஸ்டேஜ் வரும்போது ப்ராம்ப்டர் இல்ல. அவர் கட்சி ஆட்கள் வந்து ஏன்டா போராட்டம் பண்ணலன்னு கேட்டா கூட்டம் வந்துச்சுன்னாங்க, போலீஸ் கேட்டா கூட்டம் எங்க வந்ததுன்றாங்க. இந்த மாதிரி இந்த கட்சி வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கு. இது ஒரு குழப்ப கட்சி. இந்த குழப்ப கட்சியில் ஒரு நிகழ்ச்சியில் குழந்தையை பேச வைக்கிறாங்க அப்படின்னா இது எத்தகைய செயலாக இருக்கிறது? இது வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியா இருக்கு விஜயோட கொள்கையிலும் விஜய் செயல்படுவது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கக்கூடிய விஷயம், விஜயை மாற்று என்று நினைத்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு தினம் தினம் அதிர்ச்சி தான் ஏற்படுகிறது என்பே நான் நினைக்கிறேன். தேர்தல் சமயத்தில் இன்று இருக்கும் வாக்கு விஜய்க்கு குறையும் அப்படின்றத விஷயமும் தெரியுது. ஏன்னா கிரவுண்ட்ல வந்து முதல்ல விஜய் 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 விஜய்ன்னு சொன்னாங்க. ஆனா விஜய் செய்யற செயல்களை பார்த்து மக்களுக்கு கடும் அதிருப்தி இருக்கு. இந்த கடும் அதிருப்தி ஆல்ரெடி வந்து அவருக்கு சப்போர்ட்டை எப்படி வாக்கா மாத்துவாங்கன்னு இருந்தது. இப்போ இந்த சப்போர்ட்டே குறையுதோ அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. விஜய் அவர்கள் இந்த அரசியலை ஒரு சினிமா கால் ஷீட் போல நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். This is serious business, it is people's business, right? மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கீங்க விஜய். இந்த மாதிரி குழந்தைங்களை பேச விட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணாதீங்க. இன்னொரு வருத்தமான விஷயம் வந்து என்னன்னா, இந்து மதத்துல தான் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, இந்து மதத்துல தான் வந்து ஜாதிகள் விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா, நேத்தி திருச்சியில ஒரு சம்பவம் வந்து, திருச்சி அருகே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. துறையூர்ன்ற ஊர்ல சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, தலித் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஹங்கர் ஸ்ட்ரைக்கு போயிருக்காங்க, உண்ணாவிரதத்துக்கு போயிருக்காங்க. எதுக்குன்னா, அந்த சர்ச்சில் ஒரு கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் என்னன்னா, ஜாதி அடிப்படையில் அவங்கள வந்து பண்றாங்க, அவங்கள ஒதுக்குறாங்க அப்படின்ற விஷயமும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜாதிகள் அடிப்படையில் ஜாதிகளே இல்லை, கிறிஸ்துவ மதத்துக்கு வாங்கன்னு சொல்லி நிறைய பேரை கன்வெர்ட் பண்ணி அந்த மதத்துக்குள்ள சேர்க்கறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்க கிறிஸ்டியனா இல்ல கன்வெர்டட் கிறிஸ்டியனா பாக்குறாங்க, அதுவே தவறு. அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதுல சேர்த்துட்டு நீங்க இந்த கிறிஸ்டியனா அந்த கிறிஸ்டியனான்ற போது என்ன ஜாதியை ஒழிச்சிருக்காங்க. இந்த பெரியாரிஸ்ட்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்துக்களை மட்டும் தான் தாக்குவாங்க, கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாமியும் தாக்க மாட்டாங்க. கேட்டா இந்துக்கள்ல மட்டும்தான் ஜாதி இருக்குன்ட்டு. ஆனால் மீண்டும் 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 முஸ்லிம்களையும் ப்ரூவ் ஆகுது, கிறிஸ்டியன்லையும் ப்ரூவ் ஆகுது, ஜாதிகள் எல்லா இதுலயும் இருக்கு. குறிப்பாக கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸை இவங்க மதிக்கிறது கிடையாது. ஆர் நீங்க எஸ்சி கிறிஸ்டியனா இருந்தீங்க, தலித் கிறிஸ்டியனா இருந்தாலும் உங்களை மதிக்கிறது கிடையாது. அதாவது தலித் கிறிஸ்டியனர்களுக்கு தனி சர்ச்சு, நாடார் கிறிஸ்டியன்ஸுக்கு தனி சர்ச்சு, இந்த மாதிரி ஜாதிய வாரியல் சர்ச் இருக்கும் பொழுது கிறிஸ்டியானிட்டி என்ன ஜாதியை ஒழிச்சது? கிறிஸ்டியன் கன்வர்ஷன் படிச்சவங்களுக்கு பண்ணவங்களுக்கு என்ன கிடைச்சது? இது அனைத்துமே பிம்பம். இந்து மக்களுக்கு நான் சொல்வது ஒன்னே ஒன்றுதான், கன்வர்ஷன் என்பது ஜாதிய ரீதியான டிஸ்கிரிமினேஷனுக்கு சொல்யூஷன் கிடையாது. குறிப்பாக சொல்ல போனா இந்து மதம் அனைவரையும் அரவணைத்து அன்பாக செல்கிறது. கிறிஸ்துவ மதம் அரவணைக்கிற மாதிரி தெரியும், ஆனா நீங்க உள்ள போய் பார்த்தா தெரியும் அதுல எந்த கொடூரம் இருக்குன்னு. நன்றி, வணக்கம்.